சகோதரர்களே, விசேடமாக பல்வேறு சகோதரர்கள் ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு வந்திருக்கிறார்கள். சகோதரர்களே, அவர்களுக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம்தான், ஹஜ்ஜை முடித்து விட்டோம், கடமை முடிந்து விட்டது என்று நாம் இருக்காமல், நாம் செய்த அந்த ஹஜ்ஜி வணக்கத்தை அல்லாஹ் ஏற்று அதற்குரிய கூலியை தர வேண்டும் என்பதில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காபாவை கட்டிய பிறகு என்ன பிரார்த்தனை செய்தார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். வஇத் யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில் ரப்பனா தகப்பல் மின்னா. இப்ராஹீமும் இஸ்மாயிலும் காபாவை உயர்த்தி கட்டிய போது யா அல்லாஹ் இதை கபூல் செய்து கொள் என்று துஆ செய்தார்கள் என்று அல்லாஹ் அந்த இடத்தில் அதை நினைவுபடுத்துகின்றான். எனவே ஹாஜிமார்கள் எப்படி ஹஜ்ஜி செய்வதில் நாம் பெருமுயற்சி எடுத்து கவனமாக பல்வேறு காரியங்களில் ஈடுபட்டோமோ, அதைவிட ஒரு படி கூடுதலாக நாம் செய்த அந்த ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மிகவும் பேராவல் கொண்டவர்களாக இருக்கணும். அல்லா இடத்துல நம்ம எப்படி எங்களோட கரிசனத்தை காட்ட முடியும் சகோதரர்களே? அல்லா இடத்துல துவா கேட்டு தான் காட்ட முடியும். எனவே ஹஜ்ஜை முடித்துவிட்டு வந்து விட்டோம், கடமை முடிந்து விட்டது என்று இல்லாமல் இந்த ஹஜ்ஜிக்குரிய கூலியாக என்னவெல்லாம் சொல்லப்பட்டதோ அது எப்போ கிடைக்கும்? அந்த ஹஜ்ஜி கபூல் செய்யப்பட்டாதான் கிடைக்கும். நபி அவங்க என்ன சொன்னாங்க? யார் ஹஜ்ஜி செய்துவிட்டு பாவங்கள் இன்றி ஹஜ்ஜி செய்துவிட்டு திரும்புகிறாரோ அன்று பிறந்த பாலகன் போன்று ஆகிவிடுவார். சகோதரர்களே, எவ்வளவுதான் பேணுதலாயிருக்க நினைச்சாலும் என்னையாவது ஒரு சின்ன பாவமாவது என்ன செய்யப்படும்? அட்லீஸ்ட் குறைஞ்சது ரெண்டு பேரை பற்றி ஊர்பலாயாவது பேசப்படும். என்ன ஹஜ்ஜில் ஒரு ஹாஜிக்கு செல்லுங்க பார்ப்போம், நான் சேலஞ்ச் பண்ணுறேன், நான் யாரை பற்றியும் பேசலன்னு செல்ல சொல்லி சரி கஷ்டம், சரியான கஷ்டம். என்னையாவது ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதமாவது என்ன செஞ்சிடும்? ஏன்னா ஷைத்தான் முழு முயற்சியில் ஈடுபட்டிருப்பான். அவனுடைய படை பட்டாளங்களை என்ன செய்திருப்பான்? ஹாஜிமார்களுக்கு மத்தியில் கட்டவிழ்த்து விட்டிருப்பான். ஏன்? ஹாஜிமார்களுடைய ஹஜ் என்ன செய்யணும்? பாழாக்கணும். இருந்தாலும் சகோதரர்களே, அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் குறைகளை மன்னிப்பவன். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும், யா அல்லாஹ், சொல்லப்பட்ட நிபந்தனைக்கு உட்பட்டு என்னுடைய ஹஜ்ஜி இல்லாவிட்டால் நீ என்னுடைய பிழைகளை பொறுத்து நீ வாக்களித்த கூலியை எனக்கு தந்தரு. நபி அவங்க சொன்னாங்க, அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலி லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah, சொர்க்கத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. இப்போ நாங்கள் போன ஹஜ்ஜு குரூப்பில் எங்களோட கேம்புக்கு வரப்போ கூட ரெண்டு சகோதரர்கள் எனக்கு காதில் பட்டுச்சு கொஞ்சம் கசு முசுன்னு சொல்லி என்ன செய்து ஆளுக்காள் கொஞ்சம் கோபமாக பேசிக்கொள்கிறாங்க. அப்போ பிறகு ஒருவரை கூப்பிட்டு நான் சொன்னேன், இது ஹஜ்ஜி, நாங்கள் வீட்டில் இல்லை, அதனால நாங்கள் என்ன கொள்கையில் இருக்கணும்டா, அடுத்தவங்க எங்களுக்கு ஏசுனாலும் நான் ஏசுறதில்லை, அடுத்தவர்கள் எமக்கு நோவினை செய்தாலும் நான் நோவினை செய்வதில்லை, அடுத்தவர்கள் எங்களுக்கு துன்பம் தந்தாலும் நான் துன்பம் கொடுப்பதில்லை. இதை ஹஜ்ஜில் எங்களோட கொள்கையை வச்சுக்கொள்ளணும். காரணம் என்ன? அப்பதான் எங்களோட ஹஜ்ஜை பாதுகாக்க முடியும். சகோதரர்களே, ஷைத்தான் எப்படியாவது ஊடுருவி ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த முயற்சிப்பான். அதனால தயவு செய்து வாயை கட்டுப்படுத்துங்க, உங்களோட கை கால்களை கட்டுப்படுத்துங்க முடியும் வரைக்கும். அதிலும் விசேடமாக ஹஜ்ஜுடைய கடைசி நாள் பொல்லாத நாள். ஹஜ்ஜுடைய கடைசி நாள் ஹாஜிகள் மக்காவை விட்டும் பிரிந்து செல்லும் நாள், ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு அங்கே நிறைய வாய்ப்பு இருக்கு. எனவே தயவு செய்து அப்போ எனவே சகோதரர்களே, நாம் கவனிச்சது என்ன, என்ன சரி ஒரு பிரச்சனை வரதான் பார்க்குது. எனக்கு எவ்வளவுதான் கட்டுப்படுத்தியிருந்தாலும் இப்போ நாங்கள் இடையில வரும்போது எங்களோட சகோதரர்கள் பஸ்ஸு கொஞ்சம் வர்றதுக்கு டிலே ஆயிட்டாங்க. அப்போ இருந்த ஏனைய வேற லாங்குவேஜ்காராக்கள் இருந்தாங்க, அவங்க கொஞ்சம் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சத்தம் போடுறது பார்த்தா எங்கட ஹாஜிமார் சும்மா இருப்பாங்களா? அடே உனக்கு ஏசி இல்லைன்னா எனக்கும் ஏசி இல்லை, அப்படியா இல்லையா? அப்போ இவங்க ரெடி ஆகுறாங்க. தயவு செய்து சும்மா இருங்க. ஏசுறாங்களா ஏசணும், கேட்டுக்கொண்டு இப்போ ஏச்சையும் கேட்கத்தானே போகணும். என்ன கொஞ்சம் ஏச்சை என்ன செய்வோம், கேட்போம். ஏன் சகோதரர்களே, எங்கள் ஹஜ்ஜை நாங்கள் பாதுகாக்கணும். ஏன் நபி அவங்க சொன்னாங்க, யார் எந்த பாவமும் இன்றி ஹஜ்ஜு செய்வானோ. அப்ப பாருங்க, அன்று பிறந்த பாலகன் போன்று திரும்பி வருவதாக இருந்தால் அந்த ஹஜ்ஜுக்குரிய நிபந்தனை என்ன? பாவங்கள் இன்றி ஹஜ்ஜு செய்யப்பட வேண்டும். அப்ப எனவே அதை நிறைவேற்றுவதாக இருந்தால் நாங்கள் எங்களை கட்டுப்படுத்தாட்டி என்ன செய்ய முடியாது, அவைகளை பேண முடியாது. அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்யணுமே. ஹாஜிமார்களுக்கு சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு உபதேசம் தான் என்ன, ஹஜ்ஜை முடிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ் கடமை முடிஞ்சு என்று இல்லாமல் சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் இரவு பகல் எல்லா நேரத்திலும் யா அல்லாஹ் செய்த இந்த ஹஜ்ஜை கபூல் செய்து கொள் என்று துஆ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அடுத்த சகோதரர்களே, ஹஜ் வணக்கம் எங்களுக்கு தெரியும், ஒரு பாரிய ஒரு பயிற்சி, ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் தரக்கூடிய ஒரு பெரிய அமல் தான் ஹஜ்ஜி. எனவே ஹஜ்ஜிக்கு முன்னால் எப்படி இருந்தோம் அதுவே தான் ஹஜ்ஜிக்கு பின்னாலும் எமது நிலைமையாக இருந்தால் நாங்கள் திருந்தல்லன்னு அர்த்தம். இப்போ ஹஜ்ஜிக்கு முன்னால் எப்படி இருந்தோமோ அப்படித்தான் அவர் என்ன செய்கிறாரு, ஹஜ்ஜிக்கு முன்னால் டைமுக்கு தொழுகிறது இல்லை, ஹஜ்ஜிக்கு பிறகும் அப்படி தான் ஐயாரு.
ஹஜ்ஜிக்கு முன்னால் சண்டை சச்சரவுகள், ஹஜ்ஜிக்கு பிறகும் அப்படி தான் ஆகிறாருன்னு சொன்னால், அப்போ ஹஜ்ஜி அவருடைய வாழ்க்கையில் என்ன செய்யலை, எந்த ஒரு மாற்றத்தையும் உருவாக்கவில்லை என்று அர்த்தமாகும். இல்லை, கண்டிப்பாக ஹஜ்ஜி ஒப்புக்கொள்ளப்பட்டிருந்தால், அவருடைய ஹஜ்ஜி அல்லாவின் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜாக இருந்தால் அவருடைய வாழ்க்கையில் அந்த ஹஜ்ஜி மாற்றத்தை உருவாக்கும், பாதிப்பை உருவாக்கும். சகோதரர்களே, சில காரியங்களை வாழ்க்கையில், நாளாந்த வாழ்க்கையில் கடைபிடிப்பதில் கவனமாக இருங்கள் என்று எங்களுடைய ஹாஜிமார்களுக்கு உபதேசம் செய்யப்பட்டது. அதில் விசேடமாக 5 நேர தொழுகையில கவனமாயிருங்க. தொழுகையை சாதாரணமாக எடுக்காதீங்க. ஏதோ அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிற ஒரு கடமை, டைம் கிடைச்சா செஞ்சுட்டு போவோம் என்ற அடிப்படையில் இல்லை. சகோதரர்களே, பேணி செய்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொன்னதில் தொழுகையை குர்ஆனில் விசேடமாக சொல்கிறான். ஹாஃபிது, நீங்கள் பேணி செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். பேணி செய்வதாக இருந்தால், இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு காரியத்தை நாங்கள் சொல்லும் போது மிச்சம் கவனம், மிச்சம் கேர்ஃபுல்லாக இருங்க எப்போ சொல்லுவோம்? அது முக்கியமாக இருந்தால் தான் சொல்லுவோம் நாங்கள். அப்போ எனவே இப்படித்தான் அல்லாஹ் என்ன செய்கின்றான், தொழுகை விஷயத்தில் பேணி செய்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். மறுமையை பற்றி சொல்லும் போது ஈமான்தாரிகள் வஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவர்கள் தங்கள் தொழுகையில் பேணுதல் உள்ளவர்களாக இருப்பார்கள். எனவே தொழுகையில் பேணுதல் கண்டிப்பாக எல்லா முஸ்லீம்களுக்கும் அவசியம். விசேடமாக நாம் சொல்கிறோம், ஹாஜிகளே, உங்களுடைய ஹஜ்ஜி அங்கீகரிக்கப்பட்டிருந்தால் இந்த பேணுதல் உங்களோட வாழ்க்கையில வரணும். எனவே நாளாந்த வாழ்க்கையில் ஐவேளை தொழுகையை பேணுவதில் கவனமாக இருங்கள். தொழுகையினுடைய முன்பின் சுண்ணாக்கள் கரசனமற்றதாக ஆகிவிடக்கூடாது. சகோதரர்களே, இரவில் நபி அவர்கள் நின்று வணங்கும் பழக்கம் உள்ளவர்கள். அந்த இரவு வணக்கம் அவர்களுக்கு தவறினால் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அதை பகல்ல தொழுவாங்களாம். இரவுல தின்று தொழுவது ஏதாவது களைப்பு அல்லது எங்கேயாவது போய் வந்ததில் அந்த தொழுகையை தொழ முடியாமல் போயிருந்தால் அதை நபி அவர்கள் பகலில் தொழுபவர்களாக இருந்தார்கள். எனவே சுன்னத்தான தொழுகையில் மிக பெரும் பேணுதலோடு இருந்திருக்கிறார்கள். அப்ப ஹாஜிமார்கள் தொழுகையினுடைய முன்பின் சுன்னத்துக்களில் ஹஜ்ஜிக்கு முன்பு அந்த நிலை இல்லாவிட்டால் ஹஜ்ஜிக்கு பிறகு அந்த நிலை உருவாக வேண்டும். எனவே முன்பின் சுண்ணாக்களை பேணி தொழுபவர்களாக இருங்கள். சகோதரர்களே, காலை மாலை நேரங்களில் திக்ரு செய்யுங்கள், அல்லாவை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். குர்ஆன் பல இடங்களில் அதை எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றது. காலை நேரம் மாலை நேரம் அல்லாவை நீங்கள் நினைவுபடுத்த வேண்டிய நேரம். எனவே ஃபஜ்ர் தொழுதோமா, ஒரு சில நேரங்கள் அல்லாவை திக்ரு செய்வதற்காக ஒதுக்கப்பட வேண்டும். அசர் தொழுதோமா, ஒரு சில நேரங்கள் அல்லாவை திக்ரு செய்வதற்காக ஒதுக்கப்பட வேண்டும். அசருக்கு பிறகு டைம் கிடைக்காட்டி மாரிபுக்கு பிறகாவது காலை மாலை நேரங்களில் நீங்கள் அல்லாவை துதி செய்யுங்கள் என்று அல்லாஹ் விசேடப்படுத்தி சொல்லுகின்றான். எனவே காலை மாலை நேரங்கள் மிகவும் கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு நேரம், திக்ருடைய நேரம் என்று குர்ஆன் எங்களுக்கு நினைவூட்டுகின்றது. அதே போன்று சகோதரர்களே, ஹஜ்ஜிக்கு முன்னால் தொழுகையில் எமக்கு, தொழுகையில் அல்ல குர்ஆனில் எமக்கு கவனம் இல்லாமல் நாம் இருந்திருந்தால், ஹஜ்ஜிக்கு பிறகு இந்த குர்ஆனோடு ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். உண்மையில் சகோதரர்களே, ஹஜ்ஜில் நாம் கவனித்த ஒரு மிக முக்கியமான விஷயம், குர்ஆன் ஹலகாக்கள் அங்கே நடத்தப்படுகின்ற போது சகோதரர்களே, குர்ஆன் ஓத தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள். குர்ஆனை பார்த்து ஓத தெரியாது. சிறிய சிறிய சூறாக்களை ஓதச் சொன்னால் அது ஒழுங்கான உச்சரிப்போடு ஓத முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். சில சகோதரர்கள் சில சின்ன சூறாக்களை ஓதுகிறார்கள், சில ஆயத்துக்களை விட்டு விட்டு ஓதுகின்றார்கள். திரும்பவும் ஓதுகன்னு சொன்னா அப்பையும் அந்த ஆயத்தை விட்டுட்டு ஓதுறாங்க. ஏன் இந்த நிலை? காரணம் குர்ஆனோடு தொடர்பற்ற நிலைதான். குர்ஆனோடு தொடர்பு இல்லாத காரணத்தினால் சிறிய சிறிய சூறாக்கள் கூட என்ன செய்து விட்டது, எமக்கு மறந்து போய்விட்டது. எனவே சகோதரர்களே, குர்ஆனை அதனோடு இருக்கக்கூடிய தொடர்பை நாம் ஸ்திரப்படுத்தாவிட்டால் அல்லாஹ்வுடைய வேதத்தை நாம் புறக்கணித்ததாக ஆகிவிடும். அல்லாஹ்வுடைய வேதத்தை விட்டு தூரம் சென்ற சகோதரர்களை, இந்த குர்ஆனை ஆய்வு செய்யுமாறு அல்லாஹ் சொல்கின்றான். ஆய்வு செய்வதாக இருந்தால் எவ்வளவு நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கணும். இது ஓதுவதிலேயே எங்களுக்கு பிரச்சனை இருந்தால், ஓதுவதிலேயே எமக்கு பிரச்சனை இருந்தால் ஆய்வு செய்வது எங்க நடக்க போகுது? குர்ஆனை பார்த்து ஓதுறது சகோதரர்களே, இந்த குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு மரியாதை. அல்லாஹ் குர்ஆன்னு சொல்லலையா, வரத்திலில் குர்ஆனை தர்த்தீலா, இந்த குர்ஆனை ஒழுங்கான முறையில் நீங்கள் ஓதுங்கள். யத்லூன கிதாப் அல்லாஹ் ஆனா அல்லைல், இரவு நேரங்களிலெல்லாம் இந்த குர்ஆனை மூமீன்கள் ஓதுபவர்களாக இருப்பார்கள். சகோதரர் நபி அவர்கள் சொல்கிறார்கள், இக்ரவுல் குர்ஆன், குர்ஆன் ஓதுங்க, கியாமத்து நாள் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக ஷஃபாத்து செய்யும். எவ்வளவு பெரிய சிறப்புகள் சகோதரர்களே. அப்ப இந்த குர்ஆனை ஓதுனா கிடைக்கக்கூடிய இந்த சிறப்பெல்லாம் ஓத தெரியாத மனிதனுக்கு எங்கிருந்து கிடைக்க போகுது? ஓத தெரிவது என்பது ஒரு முடியாத காரியமா? இல்லை சகோதரர்களே. ஒரு சிறிய ஒரு பயிற்சி எடுத்தால் இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிடலாம், அதை நாம் ஓதி முடித்து விடலாம், அதை ஓத பழகி கொள்ளலாம். யாருக்கு ஓத தெரியுமோ அவர்கள் தான் அதிகமாக குர்ஆனை ஓதுவதற்கு ஆர்வப்படுவார்கள். எனவே குர்ஆன் ஓத தெரியாதவர்களாக நீங்கள் இருந்தால் அதை சீர்திருத்திக் கொள்ளும் முகமாக உலமாக்களை அணுகி இந்த குர்ஆனை ஓத படித்துக் கொள்ளுங்கள். ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய வேதத்தை பார்த்து ஓத தெரியாது என்ற நிலையில் அவன் இருந்தால், ஓத தெரியாது என்ற நிலையில் இருந்தால் சகோதரர்களே, அது ஒரு இழிவு. அது லைஃப்ல எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இழிவு. ஆனா என்ன செய்ய, உலக சோழிகள் எங்களுக்கு அதிகரித்து இந்த இழிவு என்ன செய்தில்லை, எங்களுக்கு விளங்குதில்லை. சும்மா யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் குர்ஆனை திறமையாக ஓதுவார்களோ அவர்கள் நாளை மறுமையில் மலக்குமார்களோடு எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ் எந்த அளவுக்கு பெரிய சங்கை அவர்களுக்கு கொடுக்கிறான்னு சொன்னா மலக்குமார்களோடு அவர்களை எழுப்பாட்டுவான். சொன்னாங்க, யாருக்கு ஓத தெரியாதோ, எவர் திக்கி திக்கி ஓதுறாரோ அவருக்கு 2 கூலின்னு சொன்னாங்க.
ஒன்று ஓதுவதற்கு, ஒன்று முயற்சி செய்வதற்கு. அப்ப திக்கி திக்கி சரி என்ன செய்ய, இந்த குர்ஆனை ஓத பழகுங்கன்னு நபி என்ன செய்யறாங்க, எங்களுக்கு சொல்லி தராங்க. எனவே சகோதரர்களே, குர்ஆனோடு ஒரு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்றது விசேடமாக ஹாஜிமார்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய ஒரு உபதேசம். எனவே சகோதரர்களே, ஹஜ்ஜி எமது வாழ்க்கையில் ஒரு பாதிப்பை உருவாக்க வேண்டும், மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் அந்த ஹஜ்ஜி அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டது என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். ஹாஜிமார்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். அவர்களிடம் நாம் வேண்டிக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு உபதேசம், ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ளுமாறு அல்லாஹ்விடத்தில் இரவு பகல் எல்லா நேரத்திலும் துஆ கேட்டுக்கொண்டே இருங்கள். சகோதரர்களை, அல்லாஹ் கபூல் செய்வான் என்ற பேராவல், அந்த ஆசை, நம்பிக்கை எங்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும்.